பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 56, இறை வார்த்தைகள் 12 முதல் 13 வரை. கடவுளே, நான் உமக்கு செய்த பொருத்தனைகளை மறக்கவில்லை. உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். ஏனெனில் சாவினின்று என் உயிரை நீர் மீட்டருளினீர். வாழ்வோரின் ஒளியில் கடவுளின் முன்னிலையில் நான் நடக்கும் பொருட்டு என் அடிகள் சறுக்காதபடி காத்தீரன்றோ. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, மீண்டும் ஒரு நாளை எங்களுடைய வாழ்க்கையில் கூட்டி கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்க திட்டம் கொண்டு எங்களை தேடி வந்து எங்களை பலப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், என் ஆண்டவருடைய வார்த்தைகளை பின்பற்ற வேண்டும், என் ஆண்டவருடைய வழியில் நடக்க வேண்டும், என் ஆண்டவருடைய திட்டத்தை அறிந்து அதன்படி செயலாற்ற வேண்டும், என் ஆண்டவருடைய மனநிலையை புரிந்து கொண்டு அதன்படி மற்றவர்களையும் வழிநடத்த வேண்டும் என்பதற்காகவே அனுதினமும் எங்களுடைய வாழ்க்கையில் தீபமாக ஒளியாக கடந்து வருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்மை நோக்கி நாங்கள் குரல் எழுப்பக்கூடிய நேரத்திலெல்லாம் நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். எங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் அறிக்கையிட்டு ஜெபிக்கும் பொழுது நீர் எங்களுக்கு ஆதரவு அளிக்கின்றீர். நாங்கள் வீழ்ந்து விடாதபடி, படுகுழியில் விழுந்து விடாதபடி ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்கள் மீது மனம் இறங்குகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இரக்கத்தை எங்கள் மீது பொழியக்கூடிய அன்பு நேசரே, இரவும் பகலும் எங்களுக்கு எதிராக தீயோன் தீவினைகளை கொண்டு வரும் பொழுது அவை எல்லாவற்றிலும் இருந்து விடுவிக்க வல்லமையான தூதர்களை எங்கள் நடுவில் நீர் அனுப்பி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆனாலும் தகப்பனே, எங்களுக்கு எதிராக எவ்வளவோ எதிரிகள் பெருகி இருப்பதை பார்க்க முடிகின்றது. எங்களுக்கு எதிராக எவ்வளவோ பேர் எதிர் எழுந்து வந்து ஆணவத்தோடும் தலைக்கணத்தோடும் பொறாமையோடும் போட்டி மனப்பான்மையோடும் எங்களை வேதனைப்படுத்துவதை பார்க்க முடிகின்றது. நீர் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே எங்களுக்கு முன்பாக ஒரு போர் வீரனை போல இருந்து இந்நாள் வரை பாதுகாத்திருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மீது பற்றுறுதியும் நம்பிக்கையும் கொண்டு உமது உதவிக்காக இந்த நேரத்திலே உம்மை நோக்கி மன்றாட வந்து இருக்கிறோம் சுவாமி. எங்கள் மீது மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது மாசு மறுவற்ற ரத்தம் இரத்த கோட்டையாய் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து இருப்பதாக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு எதிராக நாங்கள் தீமை புரிந்திருக்கின்றோம், உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உம்மை மீண்டும் கல்வாரி சிலுவையில் அறைந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் செய்யக்கூடிய பாவங்களை நினைத்து பார்க்கும் பொழுது எங்களுக்கே அருவருப்பாய் இருக்கிறது சுவாமி. உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருந்தோம். ஆண்டவரே, நீர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பரிசுத்த உடலுக்கு எதிராக தீமை செய்து இந்த உடலை நாங்கள் வேதனைக்கு உள்ளாக்கி நீர் தங்கக்கூடிய ஆலயமாய் இருக்கக்கூடிய இந்த உடலை பாவத்திற்கு அடிமையாக்கி, உபச்சார பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக்கி, சுய இன்பங்களுக்கு அடிமையாக்கி நாங்கள் காயப்படுத்தி இருக்கின்றோம் அப்பா. இந்த நேரத்திலும் தகப்பனே, எங்களை பாதுகாக்க, சாவி நின்று எங்களுடைய உயிரை மீட்டுக் கொள்ள உமது கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றுவதாக. ஆண்டவரே, நாங்கள் உம்மிடம் பொருத்தனை செய்திருக்கின்றோம். அநேக முறை செய்த பொருத்தனைகளை மறந்து இருக்கின்றோம். இந்த நாளிலே பொருத்தனைகளோடு நன்றி பலி செலுத்த உம்மை தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. இதுவரை எங்களுடைய வாழ்க்கையில் செய்த எல்லா காரியங்களுக்காகவும் உமக்கு நன்றி அப்பா. எங்களை வாழ வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தந்தையே. ஒவ்வொரு நாளும் அப்பா எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி ஆண்டவரே, கடவுள் மீது அச்சம் கொண்டு நடுக்கம் கொண்டு வாழக்கூடிய பிள்ளையாய் எங்களை மாற்றி இருக்கின்றீர். எங்களுடைய தாய் தகப்பனை ஆசீர்வதித்திருக்கின்றீர். எங்களை சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்களையும் பாவத்தில் இருந்து எங்களுடைய ஜெபத்தின் வழியாக மீட்டு ரட்சித்து இருக்கின்றீர். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்கள் பாவத்தில் வீழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நீர் கொடுத்திருக்கின்றீர். எல்லோரையும் கழுவி சுத்திகரித்து இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நாங்கள் தொடர்ந்து என் ஆண்டவருடைய வழியில் நடக்கவும் என் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் செய்து முடிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உம்மை நோக்கியே நாங்கள் கூக்குரல் எழுப்புகிறோம் அப்பா. எங்களுடைய அடி சருக விடாதபடி நீர் பாதுகாத்துக் கொள்வீராக தகப்பனே. இந்த நேரத்திலே உம்மை தேடி வந்து என்னோடு இணைந்து அநேக மக்கள் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். நன்றி நிறைந்த நெஞ்சத்தோடு உமக்கு நன்றி செலுத்தி உம்மை போற்றி புகழ்ந்து நீர் செய்த எல்லா காரியங்களுக்காகவும் என் ஆண்டவரை ஆராதித்து என் ஆண்டவரை பெருமைப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய அநேக தாய் தகப்பன்மார்கள் உண்டு தகப்பனே. அவர்கள் எல்லோரையும் இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பீராக. இன்னும் அவர்களோடு நீர் ஒத்துழைக்க வேண்டுமாயும், பாவம் செய்து விட்டாலும் பாவ பிடியில் விழுந்து விட்டாலும் அவர்களை கழுவி சுத்திகரித்திடுவீராக. மீண்டும் அது மகனாக மகளாக மாற்றி ஆண்டவரே உமது சபையிலே அவர்களுக்கு ஒரு இடத்தை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த நாளிலே எங்களுக்கு எதிராக எழும்பக்கூடிய அநேக நபர்கள் உண்டு. அவர்களுடைய வாயில் ஆசி மொழி, அவர்களது உள்ளத்திலோ சாப மொழியாக இருக்கின்றது. அநேக பேர் இவ்வாறு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே, நாங்கள் பார்க்கும் பொழுது மிகவும் அழகாக பொறுமையோடு பேசக்கூடியவர்கள் உண்டு. நாங்கள் திரும்பிய பிறகு எங்களை பற்றி அவதூறு பேசி எங்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தக்கூடிய பிள்ளைகளும் உண்டு. ஆண்டவரே, அவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். அவர்களும் மனம் மாறிய ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு பரிசுத்த வாழ்க்கை வாழ, உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ, என் ஆண்டவருடைய அடைக்கலத்தை தேடி வரக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் மெய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. மெய்யாகவே நீர் பெரியவர், மெய்யாகவே நீர் உண்மையுள்ளவர், மெய்யாகவே நீர் உண்மையுள்ள தெய்வம். எங்களை மறக்காதபடி எங்களை பாதுகாக்கக்கூடிய அன்பு நேசராக இருக்கின்றீர். தொடர்ந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்திடுவீராக. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட திருப்பாடல்கள் 62:8 வாசிக்கின்றோம். மக்களே, எக்காலத்திலும் ஆண்டவரையே நம்புங்கள், அவர் முன்னிலையில் உங்கள் உள்ளத்தில் உள்ளதை திறந்து கொட்டுங்கள், கடவுளே நமக்கு அடைக்கலம் என்று சொல்லி இதோ உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம் உள்ளத்தை திறந்து இந்த நேரத்திலே தேவைகளை ஏறெடுத்துக் கொண்டு இருக்கக்கூடிய அனைவரையும் ஆசீர்வதியும், அனைவரையும் பலப்படுத்தும், அவர்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றும், குற்ற உணர்வுகளை எடுத்து மாற்றும். ஆண்டவரே, இந்த நேரத்திலே அவருடைய வாழ்க்கை நீர்க்குமிழி போன்றது என்பதை உணர்ந்து கொண்டு வாழக்கூடிய காலங்களிலேயே ஆண்டவருக்கு பிரியமாக வாழவும் என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் மெய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நோய்வாய்ப்பட்டு கைவிடப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டு இந்த நாளிலே குடும்பத்தினால் கைவிடப்பட்டு துரத்திவிடப்பட்டு எய்ட்ஸ் சென்டரிலே வசித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்குள்ளும் ஒரு ஆத்துமா இருப்பதை அறிகிறோம் சுவாமி. அதே போல் அநேக பேர் வேதனைக்கு உள்ளாகி குடும்பத்தை பிரிந்து தனிமையாக பைத்தியம் பிடித்ததை போல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு. ஆண்டவரே, கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனையினாலே விவாகரத்து பெற்றும் குடும்பத்தில் குழப்பத்தோடும் நிம்மதியற்ற சூழ்நிலையிலும் வாழ்கிறவர்கள் உண்டு. ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மன உளைச்சலோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மன காயத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் தொட்டு பலப்படுத்திடுவீராக. உண்மையாகவே நீர் அவர்களுக்கு கற்பாறையும் மீட்பருமாக இருந்து அவர்கள் அசை உறாதபடி அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாய் ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, முளர்ப்ப தாயே, பூண்டி மாதாவே, இரக்கத்தின் ராக்கினியே, ஜெபமாலை அன்னையே, ஞானத்தின் பிறப்பிடமே, எங்களுக்கு உற்ற துணையாய் இருக்கக்கூடிய அன்பு தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் பலத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.